வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. 12 வயது பாடசாலை மாணவியை துஷ்பிரயோகம் செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை எதிர்வரும் மாதம் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மகர பதில் நீதவான் நேற்று முன்தினம் உத்தரவிட்டார். பியகம போலீஸ் பல்வேறு புகார்கள் புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கடந்த 6ஆம் தேதி பியகம பகுதியில் உள்ள களனியாற்றின் கரையோரத்தில் இரு பக்கங்களும் மூடப்பட்ட நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியில் பாடசாலை சீருடை அணிந்திருந்த மாணவியுடன் இந்நபர் கைது செய்யப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிய வந்துள்ளது. பியகம போலீசார் சந்தேக நபரை நீதிமன்றில் ஆஜர்படுத்தினர். மொனராகலை தொம்பகவெல பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியில் ஒரு குகையில் பெண்ணொருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து சம்பவத்துடன் தொடர்புடையவர் என்று சந்தேகப்படும் 77 வயதான நபர் தனது உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். அவரது சடலம் வெள்ளிக்கிழமை கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 2025 ஜனவரி மாதத்தில் தான் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருந்த திருமணமாகாத 52 வயதுடைய பெண்ணொருவரின் சடலமே ஜூன் மாதம் 5ஆம் தேதி அன்று கைப்பற்றப்பட்டது. அந்நபரின் சடலம் மரமொன்றில் தொங்கிக் கொண்டிருந்த நிலையில் வெள்ளிக்கிழமை கைப்பற்றப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam Douglas தேவானந்தாவை ஸ்ரீதர் திரையரங்கில் சந்தித்தது தொடர்பில் பல வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. தமிழ் தேசிய கொள்கையை உடைப்பதில் இந்தியா பின்னணியில் உள்ளதா என்பதுடன் அதற்கு கருவியாக சுமந்திரன் CVK சிவஞானத்தை பயன்படுத்துகின்றதா என்ற சந்தேகமும் காணப்படுகின்றது. EPDPயின் ஆதரவை கோரிய விடயத்தில் தம்முடைய எதிர்ப்பை கட்சியின் அரசியல் குழுவில் ஸ்ரீதரன் பதிவு செய்தாலும் அதனை கட்சி நிர்வாகத்தை பாதிக்கும் விடயமாக மாற்றக்கூடாது என்றும் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். சமீபத்தில் விடுவிக்கப்பட்ட 323 கப்பல் கொள்கலன்கள் தொடர்பில் வெளியான கூற்றுக்களை இலங்கை சுங்கம் நிராகரித்துள்ளது. இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், சமீபத்தில் விடுவிக்கப்பட்ட 323 கப்பல் கொள்கலன்களில் ஆயுதங்கள், போதைப்பொருள் அல்லது தங்கம் இருந்ததாக கூறப்படும் கூற்றுக்களை இலங்கை சுங்கம் நிராகரிக்கின்றது. அனைத்து துணை இறக்குமதி ஆவணங்களின் விரிவான சரிபார்ப்பிற்கு பின்னரே கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டன. மேலும் எந்தவொரு சட்டவிரோத பொருட்களோ அல்லது கடத்தற் பொருட்களோ இருப்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
காத்தான்குடியில் ஆற்றில் தவறி விழுந்த சிறுவன் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். காத்தான்குடி 5 ஊர் வீதியைச் சேர்ந்த குறித்த சிறுவன் காலை வேளையில் வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். ஆற்றங்கரை பகுதியை நோக்கி தனியாக நடந்து சென்றுள்ள நிலையில் அங்கு நின்றபோது தவறிய சிறுவன் நீரில் விழுந்துள்ளார். இதற்கிடையில் சிறுவனை காணவில்லை என பெற்றோர்கள் பொதுமக்களுடன் இணைந்து தேடி வந்துள்ளனர். இதன்போது காத்தான்குடி ஆற்றங்கரை அண்மித்த பகுதியில் காணப்பட்ட சிசிடிவி கேமராவில் சிறுவன் தனியாக நடந்து வரும் காட்சிகள் பதிவாகியிருந்தன. இதனை வைத்துக் கொண்டு பிரதேச இளைஞர்கள் ஆற்றில் தேடல் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது சிறுவன் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வவுனியா கல்மடு கிராம சேவையாளர் பிரிவுக்குட்பட்ட பூம்புகார் பகுதியிலிருந்து இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. 22 வயதுடைய இளைஞரின் குறித்த சடலம் நேற்றைய தினம் காலை மீட்கப்பட்டுள்ளதாக ஈச்சங்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இளைஞனை காணவில்லை என வீட்டார் தேடிய போது வீட்டின் முன்பாக உள்ள மரத்தில் தூக்கில் தொங்கியவாறு சடலமாக காணப்பட்டுள்ளார். போலீசார் மற்றும் கிராம சேவையாளருக்கு அயலவர்கள் வழங்கிய தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இளைஞரின் மரணம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தனியார் பல்கலைக்கழகங்களில் கல்வி இளங்கலை பட்டம் பெற்ற ஏராளமானோருக்கு முறையான முறைமை இல்லாமல் அரசாங்கம் ஆசிரியர் நியமனங்களை வழங்கி வருவதாக ஆசிரியர் மற்றும் அதிபர்கள் ஒன்றியம் குற்றம் சுமத்தியுள்ளது. கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை தெரிவித்தார். குறித்த நியமனங்கள் தொடர்பாக அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும் எனவும், இது தொடர்பில் அரசாங்கம் உரிய நடவடிக்கையை எடுக்காத பட்சத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்கவுள்ளதாக ஜோசப் ஸ்டாலின் மேலும் தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழி விசாரணையில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்துமாறு இலங்கை அரசுக்கு சர்வதேச மன்னிப்பு சபை அழுத்தத்தை பிரயோகித்துள்ளது. யாழ் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் உள்ள இரண்டாவது செம்மணி புதைகுழி என்று சந்தேகிக்கப்படும் இடத்தில் நடாத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சிகளில் இதுவரை 19 மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பேராசிரியர் ராஜ் சோமதேவாவால் செயற்கைக்கோள் படங்கள் மூலம் அடையாளம் காணப்பட்ட சந்தேகத்திற்கிடமாக அருகிலுள்ள பகுதிகள் ட்ரோன் மூலம் படம் பிடிக்கப்பட்டன. மேலும் அந்த காட்சிகள் மேலும் பகுப்பாய்வுக்காக அவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப அகழ்வாராய்ச்சி நடத்தப்படுவதை உறுதி செய்யுமாறு மனித உரிமைகள் அமைப்பான சர்வதேச மன்னிப்பு சபை இலங்கை அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளது. முக்கிய கோரிக்கைகள் மூலமும் முன்வைக்கப்பட்டுள்ளன. போதுமான வளங்களை ஒதுக்குதல், குடும்பங்கள் மற்றும் ஊடகங்களுக்கான அணுகலுடன் வெளிப்படைத்தன்மையை பராமரித்தல் மற்றும் தளத்தின் ஒருமைப்பாட்டை பாதுகாத்தல் என்பனவும் உள்ளடங்கும்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு விடுதலை புலிகளின் தலைவரை தமது தேசிய தலைவர் என்று தொடர்ச்சியாக குறிப்பிடுவது தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் அதிருப்தி அளிப்பதாக முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் ராமநாதன் அர்ச்சுனா விடுதலை புலிகள் அமைப்பினை தனது குறுகிய அரசியல் நோக்கத்துக்காகவும் பிரபல்யத்துக்காகவும் பயன்படுத்திக் கொள்வது தெளிவாக விளங்குகின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் விடுவிக்கப்பட்ட 300 கொள்கலன்களில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரின் ஆயுதங்கள் இருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்துள்ள விடயம் தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். வவுனியா ரம்பைக்குளம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் காணியிலிருந்து பழுதடைந்த நிலையில் காணப்பட்ட இரு துப்பாக்கிகள் மற்றும் ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த ஆயுதங்கள் நேற்றைய தினம் காலை காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. தனியாரின் குறித்த காணியில் அதன் உரிமையாளர்களால் அபிவிருத்தி பணிகளை செய்வதற்காக JCB இயந்திரம் மூலம் அகலப்பட்டுள்ளது. இதன்போது மண்ணில் புதையுண்ட நிலையில் காணப்பட்ட 2 T56 ரக துப்பாக்கிகள் மற்றும் அதற்கு பயன்படும் 450 ரவைகள் தென்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் ஆயுதங்களை அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை குறித்த பகுதியில் 1985ஆம் ஆண்டுகால பகுதியில் இந்திய இராணுவத்தின் முகாம் ஒன்று இயங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.